வணக்கம்
நீ பேசு, நீ பேசு.
வணக்கம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தலில் ஏன் தோற்றோம் என்பது விவாதம். இதற்கு முதற் காரணம் மதிப்புக்குரிய முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே. இவர் என்ன செய்கிறாருன்னா, தேர்தல் டிசைட் பண்ணுறாங்க. இவர் தனிப்பட்ட ஒரு சமூகத்துக்காக பத்து புள்ளி அஞ்சு புள்ளி பத்து புள்ளி அஞ்சு இட இடஒதுக்கீடு ஒதுக்குறாரு. மற்ற ஐம்பதுக்கும் மேற்பட்ட சமூகங்கள் எங்களுக்கு இட இடஒதுக்கீடு வேண்டும் என்று நாற்பது வருஷ காலமாக போராடி வருகிறார்கள். இவர் கொடுத்த விளைவு கொங்கு மண்டலம் சில பல இடங்களில் வந்து இவருக்கு ஓட்டே விழுகலை. அந்த சமூகத்தினர் வந்து ஜாதியில் வந்து நம்ம கொடுக்கலன்ட்டு மனசில் வச்சுக்கிட்டு ஓட்டை மாற்றி போட்டாங்க. கொங்குங்களில் கூட கூட கோயம்புத்தூரோட பெருத்த பின்னடைவு, ஈரோட்டில் பின்னடைவு. இப்படி இருக்கையில் தினகரன் ஐயா நான் ஆதரவு தரலேன்னு சொல்லியிருக்காரு அந்த தேர்தலில், எனக்கு கூட்டணி சேர்க்குங்கன்னு. அதையும் அவர் சேர்த்துக்க மறுத்துருக்கிறாரு. ஒன்று தேமுதிக அதுவும் வரதா இருந்துச்சு. அந்த தே தேமுதிகவையும் கழட்டி விட்டார். இவர் எந்த ஐடியாவில் ஆங்கில நம்ம ஜெயிப்போங்கிற நம்பிக்கையில் வந்ததே ஒரு தவறான முடிவு. இன்னும் ஒன்று சொல்லிக்கிறேன், பிஜேபியை நீங்கள் வந்து தேர்தலில் வச்சது தான் மிகப்பெரிய தோல்வு. அந்த பிஜேபி கலட்டி விட்டு இருந்தாலே நீங்கள் ரெண்டு ரெண்டு கட்சிகளும் சேர்க்காம இருந்தது கூட நீங்கள் ஜெயிச்சிருக்கலாம், நூற்றி நாற்பது இடங்கள் ஜெயிச்சிருக்கலாம். முதல் காரணமே நீங்கள் செய்த தவறுகள். தமிழ்நாட்டில் பிஜேபியுடன் யார் கூட்டணி வைத்தாலோ அதை தமிழக மக்கள் ஏற்க மாட்டார்கள். கட்சி தொண்டன் கூட ஓட்டை மாற்றி தான் போடுவாங்க. இதுதான் தமிழக வரலாறு சொல்கிறது. உங்களுக்கு தெரியாதா? பத்து ட்ரிப்பு கூட்டணி வச்சிருக்க தெரியாதா? இப்போ ஒன்றுமே இல்லாத பொழுது வைக்கிறேங்கிறிய. நீங்கள் இந்த கட்சிக்கு வந்து கட்சி நாற்பத்தி நாலு சதவீதம் ஓட்டு வச்சிருந்துச்சு தனிச்சு நின்று இருபது சதவீதம் வாங்குறீங்க நீங்கள் போன தேர்தலில். இந்த பார்லிமெண்ட்டோடு சேர்த்து நாங்கள் ஒரு சதவீதம் வாங்கிட்டோம் மாறுந்துட்டு இருக்கிறிய, வெக்கமெல்லாம் பத்திரிகையெல்லாம் சொல்லிக்கிறிய. நாற்பத்தி நாலு சதவீதம் ஓட்டு ஐயா கட்சி, இருபது சதவீதம் அப்படி சுருக்கிறீங்க ஐயா, இருபது சதவீதமாக. எடப்பாடி ஐயா அவர்களே, மதிப்புக்குரிய ஐயா அவர்களே, நீங்கள் எந்த வகத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபது ஜெயிப்போம் ஜெயிப்போங்கிறீங்க. உங்களுக்கு சின்ன கிடைக்குமாங்கிறதே தகவல் கரெக்டாக இருக்குது. ஆனால் ஒன்றுபடுங்க, ஒன்றுபட்டால் நீங்கள் நிச்சயம் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா அவங்க ஒரு மூணு டீமை போட்டு உங்களை கழட்டிட்டு போனாலும் போயிடுவாங்க. அதை பார்த்துக்கோங்க. நான் சொல்லட்டுமா, கணக்கு வழக்கு ஓட்டு தமிழ்நாட்டில் உங்கள்கிட்ட இருபத்தாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கிறியா? போன தேர்தலில் வந்து சசிகலா மேலே ஓட்டு தான் ஒரு பத்து லட்சம் கூட விழுந்தது. அந்த அம்மா எந்த கட்சிக்கும் போட்டு போடான்னு சொல்ல அமைதியாக இருந்துச்சு. மித்த ஓட்டுகள் எல்லாம் ஓபிஎஸ் ஓபிஎஸ் குறைஞ்சபட்சம் பதினேழு சதவீத ஓட்டுகளை நாடாளுமன்றத்தில் ஈட்டியிருக்காரு. நீங்கள் பதி மொட்டையாக இரு இருபது சதவீதம் இருபத்தொரு சதவீதத்தை வாங்கியிருக்கிறீங்க. இதெல்லாம் கணக்கில் தூக்கி போட்டுட்டு நம்மளால் ஜெயிப்போன்ற குருட்டு தந்ததை போயிட்டு நேராக கூட்டணி அமைங்க. உங்கள் கூட என்ன மற்ற கட்சி தலைவர்கள்லாம் தயாராக இருப்பாங்க. தலைவர்களே வர தேவையில்லை. நமக்கு கட்சி ஓட்டு உங்களுக்கு எடப்பாடியாரை கழட்டி விட்டால் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ஓட்டு இருக்குது. தினகரன்கிட்டையும் சசிகலா கிட்டையும் அதுவே போதும். நீங்கள் நீங்கள் அப்படி போனீங்கன்னா நீங்கள் இந்த இந்த வித்தியாசம் என்பது ஒரு தேர்தல் தோப்பம் பார்த்தீங்களா, பத்தாயிரம் ஓட்டில் தோத்தேன், பாஞ்சாயிரத்தில் தோத்தேன், ஏழாயிரம் ஓட்டில் தோத்தேன். அந்த தோல்வியோட வித்தியாச வாக்கு தான் நீங்கள் பெற போறீங்க. எடப்பாடியை மட்டும் அதை தனியாக கலங்கண்டு. அதனால் சொல்கிறேன், ஒன்று சேருங்க, ஒன்றுபடுங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கும் எனது வேண்டுகோள், உங்களை பற்றி ஒரு வீடியோ விரைவில் வரும். நீங்கள் அந்த இப்போ தேர்தலில் இருந்ததுனால தான் குறிப்பிடத்தக்க எழுபது வெற்றி பெற்றீங்க. நீங்களே இப்போ போயிட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு சீட்டு பிடிக்குமா என்பது தவ கஷ்டம். இவர் நினச்சிட்டு இருக்கார் தலைவர் எடப்பாடி எல்லாம் ஜெயிச்சு போடுவோம்னு. அதுவே எனக்கு சிரமமாக தான் இருக்குது. கலைஞரே வந்து தள்ளாடி தான் துறைமுகத்தில் ஜெயிச்சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தெரியுமா கொஞ்சம் ஓட்டில். அது மாதிரி அந்த தவறான முடிவுகள் எடுக்காதீங்க. உங்கள் கப்பல் தான் ஓட்டி ஆயிடுச்சு, அப்புறம் எப்படி நீங்கள் வந்து? ஆனால் பயணிகள் பயணிப்பாக அவங்களோட வாங்குகிற பணத்துக்கும் காசுக்கும் ஆசைப்பட்டு பயணம் வருவா அவங்களோட என்ன பண்ணுறது ஐயா கூப்பிட்றாரு அப்படின்னு. கப்பல் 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 எடுத்து தண்ணியில் பறக்கையில் தான் தெரியும், ரொம்ப போயிடுவான் கரை சேர்ந்துருவோம் நீங்கள். ஆனால் நீங்கள் ஒரு ஆள் தான் போய் கரை சேர்ந்து சிரிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு ஆள் தான் வெற்றி வேட்பாளர். உங்கள் பின்னாடி ஒரு இரநூத்தி முப்பத்தி முப்பத்தி மூணு வேட்பாளர் வர தேர்தலில் அவங்களாம் கரையில் கலந்து அழுதுகிட்டு இருப்பாங்க. இந்த நிலைமை உங்களுக்கு வேண்டாம் வேண்டாம். ஓபிஎஸ் கேளு, கவனமாக கேளுங்க. தினகரன் கவனமாக கேளுங்க. நீங்கள் ஒன்றுபட்டால் வெற்றி நிச்சயம். ரெட்டலையை மலர செய்யுங்க. ஒரு சின்னதை கைப்பற்ற பாருங்கள். வெற்றியை உங்களால் தடுக்க முடியாது. குறிப்பாக இதை ஏ ஏற்றி வச்சிருந்த அதிமுக தொண்டர் தான் கவனிக்கணும். போன தேர்தலில் தோற்கடிச்சதே உங்கள் எட எடப்பாடி மதிப்புமிக்க எடப்பாடி ஐயா தான், வேறு யாரும் இல்லை. அவரை நீங்கள் தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறீங்க. பார்லிமெண்ட்டில் என்ன பதினேழு ஏழு இடத்துல டெபாசிட்டு, பதினேழு இடத்துல ரெண்டாம் ரெண்டு மூணு மூணாம் இடம் நாலாம் இடம், இதுதான் அதிமுக இருந்துச்சா? ஏபிஎஸ் ஓபி எடப்பாடியோட தொண்டர்களை வெக்கமா இல்லையா உங்களுக்குண்ணா? சிந்திச்சு பாருங்க. நான் பைத்தியக்காரனா? கட்சி ஒன்று ஒன்று தான் பேசிகிட்டு இருக்கிறேன். இப்போ பிறந்த நாளுக்கு பிறந்த நாளுக்கு பிறந்த நாளுக்கு பார்த்தா ஒரு கிராமப்புறங்கள் எங்கே பார்த்தாலும் கொடி கம்பளம் தோரணம் பாட்டு கேட்டு இருக்கேன், எங்கேயுமே கிடையாது. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணி எங்கள் ஊரில் அங்கே வச்சேன். எங்கள் சுற்று வட்டாரம் இல்லை. ஆனால் அம்மா இருக்கையில் பயம் இருந்துச்சு உங்களுக்குலாம். பயம், அவ்வளோ ஒரு பயம். தங்க தலையே புரட்சி தலைவியே ஆ ஊண்டு திரும்பி அம்மா ஹெலிகாப்டர்லேருந்து இறங்கினா போதும், அரை ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஹெலி ஹெலிகாப்டர்ல படுத்து எடுத்து கும்பிட்டு இருப்பியா. இதெல்லாம் மறந்துடாங்க. இப்போ வந்து ஆர்வி உதயகுமார் மதுரைக்கார் சொல்கிறாரு, ஒருமையில் பேசுகிறாரு. ஜெயலலிதா ஓபிஎஸ்ஸை சந்தர்ப்பாதின்னு சொன்னார் அப்படின்னு. ஏன் அந்த இடத்துல தன் அருமை தலைவி புரட்சி தலைவன் ஏன் இல்லாமல் போச்சு? ஒருமையில் எப்படி சொல்ல போச்சு? அந்த அதிகாரம் யாருக்கு கொடுத்தது? ஆர்வி உதயகுமாருக்கு. அவர் அவ்வளோ பெரிய ஆளாயிட்டாரா? அந்த அம்மா போட்ட பிச்சைகளை தான் நீங்கள் இருக்கிற எல்லாருமே எம்எல்ஏ மந்திரி. எடப்பாடி அவர்களே நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்று எலெக்ஷனில் வந்தீங்க. ஆனால் எப்படியோ குறுக்கு வழியை பிடிச்சி கூவத்தூரில் அடைச்சி கிடந்த பொழுது வழி தெரியாமல் சசிகலா அம்மையார் உங்கள் மேலே கையை வச்சுட்டாங்க இருக்குது. அதனால் நீங்கள் வந்துட்டீங்க. உங்களுக்கு எடப்பாடியை தவிர வேறு வேறு மற்ற இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் பரிச்சயம் உண்டா? மக்கள் மத்தியில் அறிமுகம் இருக்கா? ஒன்றும் கிடையாது. அதனால தான் நீங்கள் பதினோரு தொகுதியிலையும் தோற்று போயிட்டீங்க. சந்தி செஞ்சு நீங்கள் பதி பன்னெண்டாவது தொகுதிக்கு இழுத்துக்கிட்டு போகாமல் கட்சியை ஒன்றிணைத்தால் வெற்றி உண்டு. ஆக இது எங்களுடைய கருத்து, எங்கள் மூணு மூன்று டீம் கருத்து. இல்லைன்னா கட்சி என்ன பண்ண போறீங்கன்னே தெரியல. தேர்தல் செஞ்சு வீட்டில் வண்டி வச்சுக்கிட்டு பானை பண்ணி ஊரியா பற்றி வேணா வச்சுக்கோங்கய்யா. நன்றி ம மக்களே, இது கவனமாக கேளுங்க. இதுதான் உண்மை நிலவரம்.
எடப்பாடியார் தொண்டர்கள் மட்டும் தொண்டரும் தொண்டர்கள் தான் வரமாட்டேங்கிறாங்க. மற்ற மூணு டீம் தயாராக இருக்காங்க. ஒன்று சேருங்க. ரெட்டலை நீங்கள் ரெட்டலையை வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கு செத்து போச்சுன்னு நினைக்காது. அம்மா செத்துச்சுன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அம்மா அம்மா அவங்களுக்கு ஓட்டு போகிற ரூபத்தில் உயிராக இருந்தால் கூட வருவாங்க. இப்போ தனிச்சு மூணு டீமாக போனீங்க, நாலு டீமாக போனாங்க. கேட்குறேன், அம்மா செத்து செத்து இருந்தா நீங்களாம் போவீங்களா? உயிரோடு இருக்கும்போது ஒரு பிள்ளை அந்த மூணு நாள் மூணு டீம் நாலு டீம் ஆள் ஓட்டு போட போட மாட்டாங்க. எதிர்த்து இருக்கிற புருஷனுக்கு ஓட்டு போட்டாங்க, ஓட்டு போட மாட்டாங்க. அப்படி தான் அந்த அம்மா கட்சியை வச்சுருந்துச்சு. தயவு செய்து சொல்கிறேன், கேளுங்க. மீண்டும் சொல்கிறேன், ரெட்டலை ஜெயிக்கணும்னா இந்த மூணு டீமே தெளிவாக இருங்க. ஊர் ஊராக போய் கே டோர் கேன்வாஸ் பண்ணுங்கள். வெற்றி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அடுத்த வீடியோவில் சில காலங்களுக்கு பிறகு வருவேன். நன்றி, வணக்கம்.